Hi guys, welcome to Sabe vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு பாஸ்தா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாஸ்தாவை வந்து ஆயிலும் உப்பும் சேர்த்து அவிய விட்டுருக்கோம். மெஷர்மெண்ட் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ ஆனியனை கட் பண்ணி சேர்த்துருக்கோம். ஏலக்காய் சேர்த்துட்டோம். அதோட நம்ம சுருள் பட்டை சேர்த்துடலாம். சுருள் பட்டை வந்து வாசமாக இருக்கும். பட்டையில் ரெண்டு ரகம் இருக்குது. உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கிராம்பு சேர்த்துருவோம். கிராம்பு போட்டாலும் நல்லா வாசமாக இருக்கும். இருந்தால் கிராம்பு போடுங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். சமையலுக்கு வச்சுருக்க ஆயில் எதுவோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் வசங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் வசங்கினதும் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ வந்து மல்லியிலை சேர்த்துடலாம். மல்லியில ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு புதினா சேர்த்துக்கிடுவோம். இதையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். மிக்ஸ் கொடுத்துட்டு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிடுவோம். காஷ்மீரி சில்லி ஆயிலில் போடுறதுனால நல்ல கலர் கிடைக்கும். நார்மல் சில்லியும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவைன்னா அதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்போ அரைச்சி அப்போ சேருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சது வேண்டாம், வாசமாக இருக்காது. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நல்லா குழைய வேகட்டு. வேகத்துக்காக நம்ம சால்ட்டு சேர்த்துருக்கோம். இப்போ தக்காளி நல்லா குழைய வெந்துருச்சு. இப்போ நம்ம உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிடுவோம் சிக்கன் வேகிறதுக்காக. சிக்கன் வெந்ததுக்கப்புறம் நம்ம பாஸ்தாவை அதோட மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அவிச்சு வச்ச பாஸ்தாவை மிக்ஸ் பண்ணிடுவோம். பாஸ்தா அவிச்சதுனால சிக்கன் அவியத்துக்கு கொஞ்சமாக தண்ணி சேருங்க. ஏன்னா இதுக்கு நம்ம தம் போட மாட்டோம். அப்படி தண்ணி ஊற்றி கிண்டுறதா இருந்தால் நம்ம தம் போடுவோம். இப்போ சூப்பரான பாஸ்தா ரெடி ஆயிருச்சு. சிக்கன் பாஸ்தா ரெடி. சிக்கனை பிச்சு காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.